அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம காணாமல் போன உருக்கு சட்டை, அதாவது காணாமல் போன போர்க்கவசம், இந்த தலைப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவங்க கலீஃபாக இருந்த சமயம் அவங்களுடைய போர்க்கவசம் உருக்கு சட்டை ஒன்று காணாமல் போயிடுச்சு. அவங்க அந்த உருக்கு சட்டையை போட்டுக்கிட்டு தான் தன்னுடைய போர்க்களத்துக்கெல்லாம் போயிட்டு போர் புரிவாங்களாம். அந்த சமயம் அது காணாமல் போயிடுச்சு, யாரோ ஒருத்தனால திருடு போயிடுச்சு. பின்னொரு காலத்தில் சில நாட்கள் கழித்து அது ஒரு யூதங்கிட்ட இருப்பதாக அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று கிடைச்சது. உடனே அலி ரலியல்லாஹு அவங்க அந்த யூதங்கிட்ட போயிட்டு, இது என்னுடைய போர்க்கவசம் தான், உங்ககிட்ட எப்படி வந்துச்சுன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த யூதன் சொன்னானா, இது என்னுடைய போர்க்கவசம், இது நீங்கள் வேணும்னா இது உங்கள் போர்க்கவசத்தான்னு ப்ரூஃப் பண்ணி நீங்கள் நீதிபதிக்கிட்ட போய் முறையிட்டு வாங்கிக்கோங்கன்னு அப்படின்னு அந்த யூதன் அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட போய் சொல்லிட்டானான். அலி ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஷுரைஹ் ரலியல்லாஹு அவங்க தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டாங்களாம். அவங்கக்கிட்ட தான் இந்த வழக்கையும் போய் தாக்கல் பண்ணாங்களாம். அப்போது ஹஸ்ரத் ஷுரைஹ் ரலியல்லாஹு அவங்க ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, கவசம் உங்களுடையதான் என்பதற்கான சாட்சிகள் இருக்குதான்னு கேட்டாங்களாம். அதுக்கு அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்களாம், என் மகன் ஹசன் ரலியல்லாஹு அவங்களும் என்னுடைய பணியாள், அதாவது எனக்கு பணியாளாக இருக்கிற கன்பர் என்பவரிடம் சாட்சியாக போய் நிறுத்தினாங்களாம். இதை கேட்ட அந்த நீதிபதி சொன்னாராம், ஒரு தந்தைக்கு சாதகமாக மகன் சொல்லும் சாட்சியமும் ஒரு எஜமானுக்கு சாதகமாக பணியாள் சொல்லும் சாட்சியமும் இஸ்லாமிய சட்டப்படி ஏற்க தகுந்தது இல்லை என்னன்னு யூதனுக்கு சாதகமாக அந்த நீதிபதி தீர்ப்பளிச்சிட்டாராம். இந்த மனுவையும் தள்ளுபடி செஞ்சிட்டாராம். இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்ட அலி ரலியல்லாஹு அவங்க நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்தாங்களாம். அப்போது அந்த யூதன் என்ன பண்ணானா, அலி ரலியல்லாஹு அவங்களுடைய முகத்தையே கூர்ந்து கவனிச்சானாம். அந்த யூதன் அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே மனசுக்குள்ளேயே எண்ணிக்கிட்டானா, என்னடா இது, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் இருக்காரு, இவருடைய மனப்பக்கத்துக்கு என்னவா காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் மனசுக்குள்ளேயே எண்ணிக்கிட்டானா. அதுக்கு அவனும் ஒரு பதிலை சொன்னானா, இதற்கு இஸ்லாம் தான் காரணமாக இருக்குமோ அப்படின்னு அவன் அந்த யூதன் தனக்குள்ளேயே அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அலி ரலியல்லாஹு அவங்க காலில் போய் விழுந்துட்டானா. இந்த கவசம் உங்களுடைய தான், நான் தெரியாமல் திருடிட்டேன், உங்களுடைய இந்த மனப்பக்குவத்தை பார்த்து நான் ரொம்ப வியப்படுறேன், நானும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டானா.